வேத பண்டிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு நாள் தேவனுடைய பார்வையில் ஆயிரம் வருஷம். வேதாகமத்தின் சரித்திரப்படி இந்த பூமியின் சரித்திரம் இது மட்டும் ஆறாயிரம் வருடம், அதாவது ஆறு நாட்கள் என்று சொல்லலாம். அவர்கள் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்கள் தேவனுடைய வருகைக்கு நாம் மிக நெருக்கத்தில் இருக்கிற நாட்கள் என்று சொல்கிறார்கள். சபையை தேவன் இந்த உலகத்தின் பாடுகளிலிருந்து தேவன் மீட்டெடுத்து தம்மோடு இளைப்பாற பண்ணுவதற்கு தேவன் வாசல் அருகே வந்து விட்டார். கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிற ஒரு நாளுக்குள்ளே நாம் வந்து விட்டோம். இந்த நாளுக்காக ஆண்டவர் இந்த வேதத்திலே ஏராளமான தீர்க்க தரிசனங்களை அடையாளங்களாக தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கு நான் ஒரே ஒரு அடையாளத்தை பற்றி உங்களோட பேச போறேன். அது மிக முக்கியமான அடையாளம், யாருமே தவிர்க்க முடியாத ஒரு அடையாளம். இது புத்தி கெட்டாத ஒரு அடையாளம், மனுஷனுடைய ஞானத்தினால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய அடையாளம். இது ஒரு அதிசயம் என்றே சொல்லலாம். இந்த அடையாளம் நம்ம சாதாரணமா இதை சரித்திரமா பார்க்கிறோம். ஆனா இது இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு எவ்வளவு பெரிய அடையாளம் என்பதை இயேசு நமக்கு முன்னறிவித்திருக்கிறார். எல்லாரும் தயவு செய்து விழிப்பாக இந்த செய்தியை கேளுங்க. இது ஒரு எச்சரிப்பின் செய்தி. இது நம்மை கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துற ஒரு செய்தி. கவனித்து ஜாக்கிரதையோடு விழிப்போடு செய்தியை கேளுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.